ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம் என்னென்னா, பஞ்சமி வந்துட்டு நாளைக்கு முழுசாக இருக்குங்க. நாளைக்கு காலையிலேருந்து உங்களுக்கு பஞ்சமி ஃபுல்லாக உங்களுக்கு இருக்குது. நாளைக்கு ராத்திரி வரை இருக்குது. உங்களுக்கு எந்த டைம் தொடங்கி எந்த டைம் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ப்ளஸ் வந்துட்டு காரிய சித்தி நேரம் நாளைக்கு காலையிலேயே உங்களுக்கு இருக்குது. காரிய சித்தி நேரம் அந்த 1 மணி நேரம் எப்போ வருது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ப்ளஸ் வந்துட்டு பஞ்சமி எப்போ தொடங்கி எப்போ முடியுது, இந்த பஞ்சமியில் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் சித்தர்கள் குறிப்பில் சொல்லப்பட்டது நான் சொல்லியிருக்கேங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். இந்த காரிய சித்தி நேரத்தில் மறக்காமல் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியும், நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு நம்மளோட வராகமூர்த்தி சித்தரையை அவங்களோட காரிய சித்தி நேரத்துலேருந்து சொல்லப்பட்ட பல விஷயங்கள் ஏகப்பட்ட சக்ஸஸ் கொடுத்து தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்க இருக்கீங்க. ஸோ இந்த காரிய சித்தி நேரத்தையும் எக்காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணாதீங்க. சொல்கிற ப்ரொசீஜரை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி அதில் என்ன மாதிரி ஸ்டெப்ஸ் நம்ம சொல்லியிருக்கோமோ அதை அதே போல் நீங்கள் பண்ணுங்கள். நிறைய வகையில் உங்களுக்கு ஒரு நன்மைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. அதுவும் அந்த பஞ்சமி முடியறக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு விடை அப்படிங்கிறத காமிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு பவர் வந்து இருக்கக்கூடியதுங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற தகவலுக்கு முன்னாடி இன்றைக்கி வந்து நவமூலிகை யாகத்தோட கடைசி நாள் அப்டேட். உங்களுக்கு தெரியும் நவமூலிகை யாகம்னா என்னங்கிறது. தொடர்ந்து 5 இயர்ஸாக நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். இதுக்கு பெயர்கள் கொடுக்க என்ன ப்ரொசீஜர் என்ன மாதிரி இதெல்லாம் வந்து நல்லா தெரியும். சப்போஸ் இந்த வீடியோ நீங்கள் புதுசாக பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. இன்றைக்கி தான் கடைசி நாள். இன்றைக்கி ராத்திரி 7 மணியோட டைமிங் வந்து முடியுது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும் தான் நம்மளால் எடுக்க முடியும். ஸோ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருக்க நம்பருக்கு வந்துட்டு நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா போதும். இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்களும் கொடுக்கலாம். அப்படி நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதா இருந்துச்சுன்னா அவசியம் எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க, என்ன கோத்திரம், இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக போட்டு அனுப்புங்க. சரிங்களா? அதே போல் உங்களுக்கு பேமெண்ட் பண்ணுறதுல ஏதாவது இஷ்யூஸ் இருக்குன்னா கண்டிப்பாக நம்ம நம்பரில் சொல்லுங்கள். உங்களுக்கு அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷனும் நான் கொடுக்குறேன். சரிங்களா? ஏன்னா கடைசி நாள் அப்படிங்கும்போது எல்லாருமே ட்ரை பண்ணுவாங்க. அந்த லாஸ்ட் 2 டேஸ் ரொம்ப பிஸியாக இருக்கும். ஏன்னா அந்த டைம் முடியறக்குள்ளே கொடுத்தே ஆகணுன்றக்காண்டி எல்லாருமே ட்ரை பண்ணுவீங்க. சில பேருக்கு சர்வர் இஷ்யூஸ் ஆகும். அப்போ பேமெண்ட் பண்ண முடியலன்னா கண்டிப்பாக என்கிட்ட சொல்லுங்கள். உங்களுக்கு நான் வேறு நம்பர் கூட நான் தரேன். நான் இப்போ நம்மளோட சகோதரி அவங்களோட அனுபவங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு இந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க.
ஹலோ, வணக்கம்மா. அம்மா, ஒரு பொண்ணு ஒன்று அமைஞ்சிருக்குமா பையனுக்கு. ரொம்ப சந்தோஷம். நாங்கள் வெயிட் பண்ணாலும் அதுக்குள்ள பலன் கிடச்சிருக்குமா. ரொம்ப நன்றி. இப்போ என்னன்னா, அது நல்லபடியாக இப்போ தை மாதம் ஜனவரி கடைசியில் தான்மா டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். மேரேஜுக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது நல்லபடியாக முடியணும்மா.
நன்றி சகோதரி. கண்டிப்பாக நீங்கள் கேட்ட மாதிரியே உங்கள் பையனோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கும். இவங்க பையனுக்கு ரொம்ப நாளாக பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க, அமையவே இல்லை அப்படிங்கிறக்காக தான் நவமூலிகை கொடுத்துருந்தாங்க. அது நல்லபடியாக இப்போ சக்ஸஸ் ஆயிடுச்சு. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் கடவுள் ஆசீர்வாதத்தோட வராகி அன்னையோட அருளோட அவங்க கல்யாணம் நல்லபடியாக முடியணும்னு இந்த வீடியோ பார்க்குற அத்தனை பேருமே அந்த பையனுக்காக வேண்டி ப்ரேயர் பண்ணிக்கோங்க. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இன்றைக்கி சொல்ல போகிற அந்த தகவல் அப்படிங்கிறது என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு பஞ்சமி எப்போ தொடங்கி எப்போ வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் காரிய சித்தி நேரம் எப்போ தொடங்கி எப்போ வரைக்கும் இருக்குங்கிறத அதையும் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இப்போ நம்ம செய்ய போகிற ஒரு முறைக்கு வந்து என்ன ஒரு பவர்னா, ஒரு கலசம் வைக்கக்கூடிய பவர் வந்து இதில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். ஸோ அதை தான் முறைப்படி ப்ரொசீஜராக நீங்கள் அதை எப்படிங்கிறத கேட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பவர் வந்துட்டு அப்படியே உங்களுக்கு வேலை செய்யும். சரிங்களா? இப்போ வாங்க அது என்னங்கிறது சொல்கிறேன் நான். இப்போ பஞ்சமி எப்போ தொடங்குதுங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாங்க. 14ஆம் தேதியிலேருந்தே தொடங்குது. இன்றைக்கி ராத்திரி 12:45க்கு தொடங்கி நாளைக்கு ராத்திரி 10:45 வரைக்கும் உங்களுக்கு பஞ்சமி இருக்குது. நாளைக்கு நாள் முழுக்க உங்களுக்கு பஞ்சமி இருக்குது. அதோட பவர் நாளைக்கு 12 மணி வரைக்கும் கூட தொடரும். சரிங்களா? 10:45ஓட முடிஞ்சாலுமே பவருங்கிறது உங்களுக்கு 12 மணி வரைக்கும் காமிக்கும். நாளைக்கு முழு பஞ்சமி இருக்குது. ஸோ இதுதான் பஞ்சமி டைமிங்கு. பஞ்சமி டைமிங்கை பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு நாளைக்கு காரிய சித்தி நேரம் எந்த டைமில் தொடங்குது, ஜூலை 15ஆம் தேதி காரிய சித்தி நேரம் எப்போ இருக்குது அப்படிங்கிற அதையும் உங்களுக்கு காமிச்சிடறேன். 15ஆம் தேதி காலையில் 6:15 to 7:15, 6:15லேருந்து 7:15 1 மணி நேரம் உங்களுக்கு காரிய சித்தி நேரம் இருக்குங்க. அப்போ இந்த காரிய சித்தி நேரத்தில் நம்ம என்ன செய்யணுங்கிறத மட்டும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த காரிய சித்தி நேரம் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். நிறைய விஷயங்களுக்கு நம்ம கேட்குறத அப்படியே செஞ்சு கொடுக்கக்கூடிய பவர் இருக்குங்க. நம்ம வீடியோ பார்த்தவங்களுக்கெல்லாம் தெரியும் வராகமூர்த்தி சித்தரையோட பவர் என்ன, அவரோட அந்த காரிய சித்தி நேரம் எவ்வளோ பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறது. சரிங்களா? இப்போது இன்றைக்கி நம்ம இதில் சொல்ல போகிற விஷயத்துக்கு என்னென்ன பொருள் வேணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். சரிங்களா? அந்த பொருளெல்லாம் அந்த ஆர்டர் வைஸ் நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. சரிங்களா? இப்போது இந்த மாதிரியான ஒரு செம்பு வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் பயன்படுத்தாத செம்பு ஏதாவது இருக்குன்னா அதே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பயன்படுத்தினது இருந்துச்சுன்னா நல்லா மஞ்சள் தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. மண் செம்பு இருந்தாலுமே, மண் களைய மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அதுவும் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பித்தளை, செம்பு, அலுமினியம் எதுனாலுமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான ஒரு பவுல் வந்து எடுத்துக்கோங்க. அதில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி திருநீர் போட்டு அதில் குங்குமத்தையும் வந்து வச்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ அதுக்கப்புறம் இதில் உள்ளே போடுற பொருட்கள் எல்லாம் என்னென்னு உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து ஒரு கலசம் வைக்கிறதுக்கு சமமானதுன்னு சொன்னேன் இல்லையா? அதனால நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, அதில் ஒரு முக்கால் வாசிக்கு தண்ணி நிறச்சிக்கோங்க. முக்கால் வாசிக்கு நிறச்சா போதும், ஃபுல்லாக நிறச்சிருக்கணுங்கிற அவசியம் இல்லை. முக்கால் வாசிக்கு எடுத்து மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. குங்குமம் ஒரு ஸ்பூன் வந்து அதில் போட்டுக்கோங்க. எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் வந்து போட்டுக்கோங்க. ப்ளஸ் இது கூட வாசனைக்கு வந்துட்டு ஜவ்வாது. இந்த ஜவ்வாதுக்கு பதில் வந்துட்டு நீங்கள் பன்னீர் இருக்கும் இல்லைங்களா, பன்னீர் இருந்துச்சுன்னா அந்த பன்னீர் கலந்துக்கலாம். ஜவ்வாது இருந்துச்சுன்னா ஜவ்வாதே போடுங்க. வேறு இந்த கலச பொடின்னு சொல்லுவாங்க, அந்த கலச பொடி கிடச்சினாலும் அது கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் ஆப்ஷன். இது கிடைக்கலன்னா இதெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கேன். ஸோ இதுதான் ஒரு முறை. இப்போ ஜவ்வாது வந்து உங்களுக்கு சொல்லிட்டேன். அடுத்ததாக வந்துட்டு ரோஸ் வாட்டருங்க. இந்த ரோஸ் வாட்டருங்கிறது சுத்தமான பன்னீர் ரோஸ் வாட்டர் உங்ககிட்ட இருக்குன்னா நீங்கள் அது பயன்படுத்திக்கலாம். ரோஸ் வாட்டர் இல்லைன்னு கடையில் நீங்கள் கிடைக்கிற ரோஸ் வாட்டர் இந்த நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணுற மாதிரிலாம் வச்சுருப்பீங்கள்ல, அந்த ரோஸ் வாட்டர் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். சப்போஸ் அது கிடைக்கலன்னா கூட துளசி இருக்கு இல்லையா, அந்த துளசியை நீங்கள் பயன்படுத்தலாம். சரிங்களா? இது வந்து ஆப்ஷனுக்கு நான் சொல்கிறேன். அடுத்ததாக நவதானியம். இந்த நவதானியம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டால் போதும். இப்போ அந்த செம்பில் தண்ணி நிறச்சி போட வேண்டிய பொருட்கள் எல்லாம் இது மட்டும்தான். இவ்வளவு தாங்க. இது மட்டும் நீங்கள் போட்டால் போதும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, இப்போ இந்த விளக்கு பார்த்துக்கோங்க. இந்த விளக்கு என்னென்னா 2 விளக்கு 2 அகல் வச்சு போட்டிருக்கு. இதே மாதிரி ஃபார்மேட்டில் வைக்கணும். கீழே இருக்க அகலில் என்ன வச்சிருக்குன்னா உளுந்து பருப்புங்க. உடைச்ச உளுந்து பருப்பு, கருப்பு உளுந்து இருக்கும் இல்லைங்களா, 1 2 உடஞ்சிருக்கும். அந்த கருப்பு உளுந்து பருப்பு உடைச்சது அதை வந்து நிறச்சி வச்சுட்டு அது மேலே ஒரு தீபம் வச்சு திரியை இந்த மாதிரி போடணும். எண்ணெய் வந்துட்டு நீங்கள் எந்த எண்ணெய் இருக்கும், நெய் தீபம் கூட போடலாம், இல்லை ஏதாவது ஒரு எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு 4 திரி போடணும். 4 திரிங்கிறது உங்களுக்கு இந்த பிக்சரில் எப்படி இருக்குது, 4 திசைகளை பார்த்த மாதிரி இந்த திரி வந்து இருக்கணும். ஸோ வந்துட்டு இப்படி வந்து திரி போட்டு இதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த பாத்திரம்குள்ளே தண்ணி ஊற்றி வைங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த செம்பில், அது மேலே ஒரு பிளேட்டு போட்டு மூடி அது மேலே இந்த தீபத்தை வைக்கணும். இது வந்துட்டு ஒரு கலசம் வைக்கிறதுக்கு ஈக்குவலான பவர் கொடுக்கக்கூடியது. ஒரு கலசம் வச்சிங்கன்னா நீங்கள் எப்படி பயபக்தியாக ஒரு கலசம் வச்சா எந்த அளவுக்கு அம்மன் நம்ம வீட்டுக்குள்ளே இறங்கிட்டாங்கன்னு நம்ம நம்பி பண்ணுவோமோ அதே பவர் வந்துட்டு இப்போ நம்ம செய்கிற முறையில் இருக்குது. இதை எப்போ செய்யணும்னா அந்த காரியசித்தி நேரம் இருக்கு இல்லைங்களா, அந்த டைமில் அந்த 1 மணி நேரத்தில் நீங்கள் செஞ்சு முடிக்கணும். முன்னாடியே என்னென்ன பொருளெல்லாம் வேணுமோ அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு கரெக்டாக காரியசித்தி நேரம் ஸ்டார்ட் ஆனோன்னா ஒரு ஒரு விஷயத்தையும் கரெக்டாக ஃபில் பண்ணிடுங்க. இவ்வளோ தாங்க. இது அந்த 1 மணி நேரம் அந்த தீபம் வந்து அணையாமல் அந்த டைமில் இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் பூ வச்சு கூட நீங்கள் மலை ஏற்றிக்கலாம். இது மட்டும் நீங்கள் செய்யுங்க. நிஜமாக சொல்கிறேன், இந்த பஞ்சமி முடியறக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு விடைங்கிறத கண்டிப்பாக காமிச்சு கொடுத்துருங்க. அவ்வளோ ஒரு மகத்துவமானது. கரெக்டாக நான் சொன்ன அந்த ப்ரொசீஜர் படி நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். ஜஸ்ட் இது மட்டும் நீங்கள் வச்சுருங்க. நாளைக்கு ஒரு நாள் முழுக்க அது அப்படியே இருக்கட்டும், சரிங்களா? அந்த தீபம் 1 மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் ஆஃப் பண்ணாலும் கூட அந்த செம்பில் வச்சது வச்ச மாதிரி நாளைக்கு ஒரு நாள் முழுக்க அப்படியே இருக்கட்டும். அடுத்த நாள், நாளைக்கு அடுத்த நாள் வந்து நீங்கள் எடுத்து என்ன பண்ணுங்கன்னா, இதை அந்த தண்ணியை வந்துட்டு நீங்கள் மரம் செடிகளுக்கு நீங்கள் ஊற்றி விட்டுடலாம். அதில் இருக்க தானியமெல்லாம் வந்துட்டு நீங்கள் ஒரு மரத்தடியில் போட்டு விட்டுருங்க. அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாதுங்க. சிம்பிளாக இதை செஞ்சிடலாம். இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. நிச்சயம் பஞ்சமி முடியறதுக்குள்ள ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆன்சர் நீங்கள் கேட்டதுக்கு கிடைச்சே தீருங்க. இவ்வளோதாங்க விஷயம். I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.